கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்தில் விஜய் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் மக்கள் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியாகியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அதிர்ச்சி ஓயாத நிலையில் அந்த சம்பவத்தை சுற்றி பல்வேறு பிரச்சனைகள், சர்ச்சைகள், வழக்குகள், கைதுகள், அரசியல் என பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கரூர் சம்பவத்தை விசாரிக்க மதுரையில் உள்ள மெட்ராஸ் ஹைகோர்ட் கிளை போலீஸ் உயர் அதிகாரி தலைமையில் சிட் என்ற சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. தமிழக அரசும் ஒரு நபர் குழு அமைத்து விசாரணை தொடங்கியது. இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட்டில் இது தொடர்பாக தவெக சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் கரூர் சம்பவத்தை விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் தலைமையில் ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டது. அதே சமயம் இந்த சம்பவத்தில் பலியான 2 பேரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கரூர் சம்பவம் பற்றி விசாரிக்க சிபிஐயிடம் விசாரணை ஒப்படைக்க வேண்டும் என்று கோரி வழக்கு தொடுத்திருந்தனர். ஆனால் அந்த 2 வழக்குகளும் சம்பந்தப்பட்ட நபர்களின் விருப்பம் இல்லாமல் போலியாக தொடரப்பட்டதாக திமுக தரப்பில் வழக்கு எடுத்து வைக்கப்பட்டது. தற்போது அந்த வழக்கு நிலுவையில் இருந்தாலும் தவெக வழக்கு விசாரணையை மேற்கொண்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கரூர் சம்பவத்தை விசாரிக்க சிபிஐயிடம் பொறுப்பை ஒப்படைத்ததுடன் அந்த விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கண்காணிப்பு அமைப்பையும் ஏற்படுத்தி உத்தரவிட்டது. இதற்கிடையில் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டு பலியான 41 குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பில் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. அதே சமயம் தவெக தலைவர் விஜய் 20 லட்சம் வழங்குவார் என்று அறிவிக்கப்பட்டது. அதுவும் அவர் நேரில் சென்று சம்பந்தப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து வழங்குவார் என்று கூறப்பட்டு வந்தது. கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க தனக்கு அனுமதி தர வேண்டும் என்று போலீஸ் உயர் அதிகாரியிடம் விஜய் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையில் தனக்கு பலத்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், தன்னை சுற்றி எந்த பத்திரிகையாளர்களும் மீடியாக்களும் வரக்கூடாது, சென்னையிலிருந்து புறப்பட்டவுடன் கரூர் வரை ரெட் சிக்னலே இருக்கக்கூடாது, கிரீன் சிக்னல் தான் இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்ட நபர்களை ஒரு தனி மண்டபத்துக்கு அழைத்து வர வேண்டும், அந்த இடத்தில் தான் சந்திப்பேன், விமான நிலையத்தில் கூட என்னை சுற்றி யாரும் இருக்கக்கூடாது, எனது ரசிகர்களோ எனது கட்சி தொண்டர்களோ என்னை அந்த இடத்தில் வந்து சந்திக்கக்கூடாது, அதனை அனுமதிக்கக்கூடாது என்று சரமாரியான கோரிக்கைகளை வைத்து அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் ஏற்கனவே அவர் பரப்புரை மேற்கொண்டிருந்த வேறு சில இடங்களில் நான் ரசிகர்களை சந்திக்க வரக்கூடாதா, ரசிகர்கள் என்னை சந்திக்க வரக்கூடாதா, நான் அனுமதி கேட்டால் இப்படியெல்லாம் நீங்கள் கண்டிஷன் போடுவீர்களா, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் நீங்கள் கண்டிஷன் போடுவீர்களா என்று சரமாரி கேள்விகளை விடுத்திருந்தார். ஆனால் கரூர் சம்பவத்தை தொடர்ந்து அவர் நான் செல்லும் இடத்திற்கு ரசிகர்களும் வரக்கூடாது, தொண்டர்களும் வரக்கூடாது, அது போலீசாரின் கையில் தான் இருக்கிறது, அவர்கள்தான் அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும், அப்போதுதான் நான் கரூர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்வேன் என்று போலீசிடம் கேட்டிருந்த அனுமதியில் விஜய் குறிப்பிட்டிருந்தது எந்த வகையில் நியாயம் என்று தவெகவினரே கேட்டு வருகின்றனர். இது தவிர எதிர்க்கட்சியினரும் பல்வேறு தரப்பினரும் விஜயின் இந்த கண்டிஷன்களை பயங்கரமாக விமர்சித்திருந்தனர். பிரதமர் கூட கேட்காத அனுமதியை விஜய் கேட்டிருப்பதாக பலரும் சாடினார்கள். இதையடுத்து அதற்கான அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலையில் விஜய் 20 லட்சம் தருவதாக அறிவித்த நிவாரணத் தொகை தராமல் தாமதப்படுத்தி வந்த நிலையில் அதனை பலரும் விமர்சிக்க தொடங்கினார்கள். உடனடியாக 2 தினங்களுக்கு முன்பு 20 லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தியதாக தகவல் வெளியானது. 41 குடும்பங்களில் 39 குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் விஜய் வங்கி கணக்கில் செலுத்தினார். ஆனால் 2 குடும்பத்தினருக்கு 20 லட்சம் தராமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதற்கு என்ன காரணம் என்று தெரிய வந்தது இன்னொரு அதிர்ச்சியாக அமைந்தது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ விசாரணை கேட்டு நாங்கள் வழக்கு தொடுக்கவில்லை என்று பாதிக்கப்பட்ட 2 குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் பேட்டி அளித்திருந்தனர். அந்த 2 குடும்பத்தினருக்கு தான் தலா 20 லட்சம் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் தங்களது கருத்தை மாற்றிக்கொண்டு சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் தான் கேட்டோம் என்று உறுதி கொடுத்தால் ஒருவேளை அவர்களுக்கு அந்த 20 லட்சம் வந்து சேரக்கூடும். ஏற்கனவே கரூர் பகுதியில் விஜய் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பும் நடந்ததாக கூறப்படுகிறது. இதற்காக 68 ட்ரோன்கள் பறக்க விட்டதாகவும் அதனை அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஜெனரேட்டர் சாதனத்தின் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு வாகனத்தில் அமர்ந்து அந்த 68 ட்ரோன்களும் இயக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயம் விஜய் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்திய பஸ்ஸுக்குள் யாரெல்லாம் இருந்தார்கள் என்ற கேள்வியும் தற்போது பரபரப்பாக எழுந்து வருகிறது. அதில் விஜய் மட்டும்தான் இருந்தாரா அல்லது விஜயுடன் சேர்ந்து அக்கட்சி நிர்வாகிகள், நடிகர் நடிகைகள், இயக்குனர் போன்றவர்கள் யாராவது இருந்தார்களா என்று அந்த பஸ்ஸுக்குள் இருக்கும் சிசிடிவி கேமராவை பார்த்தால்தான் தெரியும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். தற்போது கரூர் சம்பவம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து சிபிஐயின் பிடி இன்னும் இருக்கும் என்று தெரிகிறது. சிபிஐ விசாரணை என்பது பெரும்பாலும் பகல் நேரத்தை விட இரவு நேரத்தில் தான் நடக்கும். மணிக்கணக்கில் நாள் கணக்கில் கூட சிபிஐ விசாரணை மேற்கொள்வது வழக்கம் என்று கூறுகிறார்கள். இதையெல்லாம் விஜய் மற்றும் நிர்வாகிகள் எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் சூத்திரதாரியாக தற்போது மத்தியில் ஆளும் பாஜக தனது கைவரிசையை காட்டிக் கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். சிபிஐ வசம் விஜயின் வழக்கு சென்றிருப்பதால் தவெக கட்சியும் பாஜக வளையத்துக்குள் சிக்கியிருக்கிறது. இனி மோடி, அமித்ஷா, குறிப்பாக அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் விஜய் செய்ய வேண்டும் என்ற நிலை உருவாகி இருப்பதாகவும், தனித்துதான் போட்டியிடுவேன் என்று கூறி வந்த விஜய் விரைவில் கூட்டணி அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. அந்த கூட்டணிக்காகத்தான் தற்போது அதிமுக பாஜக காத்திருக்கிறது. இதையடுத்து விஜய்க்கு பாஜக தரப்பினரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியும் தீவிரமாக ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். கரூர் சம்பவத்துக்கு விஜய் காரணமல்ல என்று அவர்கள் உறுதிபட கூறி வருகிறார்கள். ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. விஜய் தரப்பில் கூட்டணி பற்றி பேசும்போது அதிமுக 100 சீட் தந்தால் கூட்டணி வைக்கலாம் என்று விஜய் தரப்பு கூறுவதாக தெரிகிறது. அதே சமயம் எடப்பாடி தரப்பு 30 சீட் தருவதற்கு ஓகே சொல்லி வருகிறதாம். இந்த பேரமெல்லாம் இன்னும் தேர்தல் அறிவிப்பு வரும் வரை நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டணியில் இன்னொரு பெரிய மாற்றம் கூட நிகழலாம் என்று தெரிகிறது. அதாவது பாஜக மீது எதிர்ப்புணர்வு இருப்பதால் அதிமுக கூட்டணி விஜயுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு அண்ணாமலை தொடங்கவிருக்கும் புதிய கட்சியையும் தங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொண்டு போட்டியிடுவார்கள் என்று இன்னொரு தரப்பு கூறி வருகிறது. இதற்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியாக இன்னொரு கருத்தும் அரசியல் களத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது தவெக கட்சி காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க முயற்சிப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அதற்காக கரூர் பகுதி காங்கிரஸ் MP ராகுல் காந்தியிடம் பேசி வருவதாகவும் காங்கிரஸில் தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று ஒரு தரப்பு வலியுறுத்தி வருவதாகவும் அவர்கள் எப்படியாவது ராகுல் காந்தியிடம் பேசி அவரை கரூருக்கு அழைத்து வந்து 41 பேர்கள் குடும்பத்தினிடமும் ஆறுதல் கூற வைத்து அதே நேரத்தில் தவெக தலைவர் விஜயையும் ராகுலிடம் சந்திக்க வைக்கலாம் என்று ஒரு ஏற்பாடு செய்து வருவதாக, ஒரு தீவிர ஏற்பாடு செய்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் ராகுல் இதற்கு சம்மதிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏனென்றால் தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. அதுவும் வலுவான கூட்டணியாக அமைந்திருப்பதுடன் இந்திய அளவில் இந்திய கூட்டணியில் காங்கிரசுடன் இணைந்து திமுக பெரும்பணி ஆற்றி வருகிறது. அதையெல்லாம் மறந்துவிட்டு தமிழகத்தில் தவெகவுடன் கூட்டணி அமைக்க ராகுல் காந்தி ஒப்புக்கொள்வாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதே சமயம் ராகுல் காந்தியை சந்திக்க விஜய் சம்மதிப்பாரா? ஒருவேளை விஜய் சம்மதிக்க முயன்றாலும் அதனை ஆளும் பாஜக அமித்ஷா விடுவாரா? அமித்ஷாவின் அனுமதி இல்லாமல் ராகுல் காந்தியை விஜய் சந்திக்க முடியுமா? சிபிஐயின் விசாரணை என்னவாகும் என்ற பல்வேறு இடியாப்ப சிக்கல்கள் இந்த விஷயத்தில் இணைந்திருக்கிறது. விஜயை பொறுத்தவரை கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட்டத்தை பார்த்தால் இனி அலர்ஜி என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். இனிமேல் அவர் பிரச்சாரம் குறிப்பிட்ட பஸ்ஸில் இருக்காது என்று கூறப்படுகிறது. மேலும் பிரச்சாரத்திற்காக புதிதாக ஹெலிகாப்டர் அவர் வாங்குவதாகவும் தெரிகிறது. ஹெலிகாப்டரில் மேலே அமர்ந்தபடி ரசிகர்களுக்கு கை காட்டவும் அவர் எண்ணியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. தரையில் சென்றால்தானே நெரிசல், நான் ஹெலிகாப்டரில் சென்று ஓட்டு கேட்கிறேன் என்ற முடிவை எடுத்துவிட்டார் போல இருக்கிறது விஜய். என்னதான் விஜய் ஹெலிகாப்டரில் சென்றாலும் ஏதாவது ஒரு இடத்தில் பொது மேடையில் இறங்கி அவர் பேசித்தான் ஆக வேண்டும். ஹெலிகாப்டரிலிருந்து அவர் கையை காட்டலாமே தவிர அங்கிருந்து அவர் அரசியல் பேருரையெல்லாம் ஆற்ற முடியாது. ஒரு தலைவன் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். கரூர் சம்பவம் விஜய்க்கு மனதில் ஏற்படுத்தியுள்ள பாதிப்பு காலகாலத்துக்கும் மறைந்து விடாது. பொது மேடையில் எங்கேயாவது இறங்கி பேசினால் கூட மீண்டும் ஒரு நெரிசல் ஏற்படுமோ, இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்குமோ என்ற ஒரு அச்சம் விஜய் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது.